நெஞ்சில் கொடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் டிரான்ஸ்போர்ட் அப் ஆஃப் சவுத் இந்தியா நம்ம நாமக்கல் மாவட்டம் இங்க நீங்க பாத்தீங்கன்னா லாரி பாடி கற்ற தொழிலிருந்து இன்னும் நிறைய தொழில்கள் செய்கிற ஊரும் நம்ம நாமக்கல் ஊர் தான் அது மட்டும் இல்ல நாமக்கல் மாவட்டத்தோட இந்த முட்டை உலகமும் கூட ரொம்ப ஃபேமஸ் எக் சிட்டி கூட கூப்பிடுவாங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த சத்தான உணவு முட்டை கொடுக்கிற ஊர் மட்டும் இல்லை தமிழ்நாட்டு மக்களுக்கு உணர்ச்சி ஊற்ற மட்டும் உணர்ச்சி ஊற்ற மண்ணும் கூட இதை நான் ஏன் சொல்றேன்னா ரெண்டே ரெண்டு வரிகள் சொன்னா உங்களுக்கு ஈஸியா கனெக்ட் ஆகும் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா எப்படி தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்ச இந்த வரிகளை எழுதினது யார் தெரியும்ல யாரு யாரு எழுதுனா விஜயகாந்த் சார் சொன்னாரு ஆனா நம்ம அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு